வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. செங்கோட்டையன் அவர்கள் ஓ பன்னீர்செல்வம் வீட்டிற்கு சென்று தனது முழுமையான ஆதரவுகளை தெரிவித்து அதிமுகவில் மீண்டும் இணைப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துவிட்டார் செங்கோட்டையன் அவர்கள். இன்னும் 13 மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் அதிமுகவின் உட்கட்சி மோதலை தடுத்து நிறுத்த வேண்டும். அது மட்டுமல்ல, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு வெற்றி வாய்ப்பு என்பது பெரும் கூட்டணி அமைப்பது மட்டுமல்ல, உட்கட்சி மோதலில் இருந்து சரி செய்து தொண்டர்களது மனநிலையை ஒருங்கிணைப்படுத்துவதுதான். பிரச்சாரங்களை தொண்டர்கள்தான் செய்ய முடியும், தலைவர்களால் செய்ய முடியாது. திமுகவிற்கு எதிராக களத்தில் இறங்கி வேலை செய்வது தொண்டர்கள் மட்டும்தான். அவர்கள்தான் அதிமுகவின் தூண்கள். அவர்கள் பிரிந்து கிடந்தால் நிச்சயம் அதிமுக வெற்றியடைவது கடினம். முதலில் உட்கட்சி விவகாரங்களை சரி செய்து கூட்டணியை பற்றி பேசுவோம் என்றுதான் செங்கோட்டையன் அவர்கள் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை சந்தித்து பேசியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த சந்திப்பு ரகசிய சந்திப்பு என்றும் கூறப்படுகிறது. ஏனென்றால் செங்கோட்டையன் அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் கடந்த சில நாட்களாகவே மறைமுக பனிப்போர் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நான் தான் பெரியவன் என்பதற்கேற்ப தற்பொழுது எடப்பாடி கூறிக்கொண்டிருந்த நிலையில் இங்கு யாரும் பெரியவர்கள் கிடையாது, அனைவரும் சமம்தான். குறிப்பாக நான் தான் அதிமுகவின் அரசியல் வரலாற்றை திறந்து பார்த்தால் மூத்த நிர்வாகி, முன்னுரிமை கொடுக்க வேண்டியது எனக்கு தான் என்ற தற்பொழுது போர்க்கொடியை தூக்கிவிட்டார். இதனால் எடப்பாடி தற்பொழுது மௌனம் காத்து வருகிறார். இதிலிருந்து அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்களை மீண்டும் இணைத்துவிட்டால் நிச்சயம் அதிமுக மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தலாம் என்பதற்கேற்ப தற்பொழுது தகவல்கள் தான் தற்பொழுது அதிமுகவின் அரசியல் வட்டாரத்திலிருந்து நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. ஏன் ஓபிஎஸ்ஐ நீக்க வேண்டும் என்று பலரும் கேள்விகளை எழுப்பிய நிலையில் செங்கோட்டையன் அவர்கள் திடீரென்று ஓபிஎஸ்ஐ எதற்காக சந்திக்க வேண்டும், அவரால் என்ன பயன் என்றும் பலரும் கேள்விகளை முன்வைக்கிறார்கள். அதாவது ஓபிஎஸ் என்பது தனிநபர் மட்டுமல்ல, அப்படி தனிநபராக இருந்தால் அவரை கட்சியிலிருந்து நீக்குவதால் அதிமுகவிற்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் அவருக்கு பின்னால் பல ஆயிரம் தொண்டர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக தென் மாவட்டம் முழுவதும் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாக இருந்ததன் காரணமாகத்தான் மக்களவைத் தேர்தலில் அதிமுக தென் மாவட்டங்களில் இதற்கு முன்னால் கைப்பற்றப்பட்ட நிலை மாறி தற்பொழுது திமுக கைப்பற்றப்பட்ட நிலை உருவாகிவிட்டது என்றும், இந்த சந்திப்பிற்கு பிறகு நிச்சயம் இன்னும் 2 அல்லது 3 மாதத்தில் ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் அதிமுகவில் இணைவார் என்றும் கூறப்படுகிறது.